வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் ப. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் 70வது அதிகாரமாக உள்ள மன்னரைச்சேர்ந்துஒழுகல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 698வது திருக்குறளை பற்றி அறியப் போகின்றோம். மன்னரைச்சேர்ந்துஒழுகல் என்பதற்கு ஆட்சியாளர்களிடம் பழகும் முறை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 698வது திருக்குறளுக்கு செல்வோம். இளையர் இனமுறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். இளையர் இனமுறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை நாம் அறிவோம். ஆட்சியாளருடன் நாம் பழகும்போது அவர் தமக்கு இளையவர் என்றோ என்னுடைய உறவினர் என்றோ உரைக்காமல் அவரின் பதவிக்கேற்ற மரியாதையினை நாம் கொடுக்க வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், ஆட்சியாளருடன் பழகும்போது அவர் எனக்கு இளையவர் என்றோ எனது உறவினர் என்றோ உரைக்காமல் அவரின் பதவிக்கேற்ற மரியாதையினை நாம் அவருக்கு வழங்க வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றினால் நாமும் வாழ்வில் எப்போதும் வெற்றியே பெறலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.